வவுனியா செட்டிகுளம் பிரதேச சபையின் ஆளுங்கட்சியின் அனைத்து உறுப்பினர்களையும் செட்டிகுளம் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்கு அனுமதி வழங்குமாறு கோரி பிரதேச செயலக நுழைவாயிலை மறித்து எதிர்ப்பில் ஈடுபட்டனர். செட்டிகுளம் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரும் கூட்டுறவு பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கவை உள்ளே செல்ல விடாது செட்டிகுளம் பிரதேச சபையின் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்தினர். செட்டிகுளம் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பிரதேச சபை தவிசாளர், உப தவிசாளர் உள்ளிட்ட இருவரை கூட்டத்துக்கு கலந்து கொள்ளுமாறு செட்டிகுளம் பிரதேச செயலாளரால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த பின்புலத்தில் இந்த எதிர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அனைத்து ஆளுங்கட்சி உறுப்பினர்களையும் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்குமாறு செட்டிகுளம் பிரதேச சபையின் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ඒක යවලා තියෙන්නේ සභාපතිතුමා සභාව දාලා තෝරන අරගෙන.
இன்றைக்கு செட்டிகுளம் பிரதேச செயலகத்தில் வந்த டிசிசி மீட்டிங் வந்து எங்களோட பிரதேச சபை மெம்பர்கள் வந்து உள்ள வர முடியாது என்று டிசி சேர்மனால கூறப்பட்டிருக்குது. இது சம்பந்தமாக அவர்கிட்ட கேட்கக்குள்ள அவர் சொல்றாரு, இது வந்து தண்ட முடிவு இல்லை, இது வந்து பாராளுமன்றத்தில் அமைச்சரால் நிறைவேற்றப்பட்ட முடிவு அப்படின்னு சொல்லி, இதுக்கு உங்களோட கட்சி தலைவர்களோட எம்பிமாரோட சேர்ந்து இதுக்கு நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு எழுத்து மூலம் கொடுத்து அவங்க அங்கே கதைக்க சொல்லுங்கன்னு சொல்லி. ஆனால் முற்று முழுதாக இவங்க வந்து ஃபுல்லாக 100% அரசியல் நோக்கத்துக்காக தான் இதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால் டிஎஸ் ஆஃபீஸ்லேருந்து டிஎஸ் கடிதம் அனுப்புகிறா, சேர்மனையும் வைஸ் சேர்மனையும் ஒப்போசைட் ரெண்டு பேரையும் வர சொல்லி. அப்போ நாங்கள் எங்கட சைட்ல இருந்து சேர்மன்ற வகையில் நான் கொடுக்கல இது வரைக்கும் ரெண்டு பேர். ஆனால் இவர் வந்து அவரோட தத்துணிவில் ரெண்டு பேர் அவரோட பாட்டிலேருந்து இன்றைக்கு போட்டிக்காரு.
ඇවිල්ලා අපේ නෙවෙයි. ඒක ඇවිල්ලා රාජ්‍ය පරිපාලන දෙපාර්තමේන්තුව සහ පළාත් සභා සහ පළාත් පාලන අමාත්‍යාංශයෙන් ගත්ත නීතිමය ඇක්ට් එකක්, අලුත් ඇක්ට් එකක්.
இது எங்களால் மேற்கொள்ளப்படுகின்ற ஒன்றல்ல. இது அரசு திணைக்களம் மற்றும் மாகாண சபை உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சினால் எடுக்கப்பட்ட புதிய சட்டமாகும். அதனால் இலங்கை பூராவும் உள்ளே வர இயலுமானவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் பெயரிடப்பட்டுள்ளது.
ඒ අනුව ලංකාව පුරාම ඇතුළට පුළුවන් ප්‍රමාණයක් නම් කරලා තියෙනවා.
தவிசாளர், உப தவிசாளர், அதன் பின்னர் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருக்கு இருவரை அழைத்து வர முடியும்.
චෙයාමන්ට පුළුවන්, වයිස් චෙයාමන්ට පුළුවන්. ඊට පස්සේ තව දෙන්නෙක් ගන්න පුළුවන් ඩෙපියුටි චෙයාමන්.
அதனால் வேறு எதுவும் செய்யவில்லை. இவர்களுக்கு நியாயம் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
එච්චරයි. ඒ නිසා වෙන නෑ. අපි දැන් මේකට ඉල්ලීමක් කරනවා ඒගොල්ලන්ට සාධාරණ ඉෂ්ට කරන්න කියලා.
அதனால் இவர்களின் கட்சியில் பாராளுமன்ற உறுப்பினர்களூடாக எங்களையும் அனுமதிக்குமாறு பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்க முடியும்.
ඒගොල්ලෝගේ පක්ෂ වලින් කතා කරලා ඉල්ලන්න.
அது அவர்களின் உரிமை அல்லவா?
මන්ත්‍රීතුමාලා ඉන්නව නේද? හිටපු මන්ත්‍රීවරු අපිට ඉඩ දෙන්න කියලා ඉල්ලන්න.
இல்லாவிட்டால் எங்களின் உரிமையை வழங்குமாறு அவர்களுக்கு நீதிமன்றத்திற்கு செல்ல முடியும்.
කියන්නේ එහෙම නැත්නම් ඔබට උසාවි යන්න පුළුවන්.
அது எவ்வித பிரச்சனையும் இல்லை.
අපේ අයිතිය අපිට දෙන්න කියලා. කිසි ගැටලුවක් නෑ මේක.
பின்னர் செட்டிகுளம் பிரதேச சபையின் அனைத்து ஆளுங்கட்சி உறுப்பினர்களையும் கூட்டத்தில் கலந்து கொள்ள செட்டிகுளம் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் உபாலி சமரசிங்கவால் அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் கூட்டம் ஆரம்பமானது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான டாக்டர் பானா சத்தியலிங்கம், காதர் மஸ்தான், முத்து முகமது ஆகியோர் கலந்து கொண்டனர்.